நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்போது மாற்று உறுப்பு கிடைக்காத சூழ்நிலையில் நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை முறை என்ன?
மிகவும் கஷ்டமான ஒரு நிலை தான். அவேர்னஸ் இருக்கிறப்போ சரியான காலகட்டத்தில் மருத்துவர்கள் எங்களுக்கு அந்த பேஷண்ட்டை ரெஃபர் செய்தான்னாக்கா அவங்கள நாங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டு சாதாரணமாக உறுப்பு கிடைப்பதற்கு 3 அல்லது 4 மாதங்கள் ஆகும். சில சமயங்கள் நுரையீரல் மட்டும் முக்கியமாக உயரம்ங்கிறது ரொம்ப முக்கியம். தானம் தருபவரோட உயரமும் நோயாளியின் உயரமும். ஏன்னா உயரத்தை பொறுத்து தான் நம்ம நெஞ்சின் அளவு சைஸ் இருக்குது. சைஸ் மேட்சிங் ரொம்ப முக்கியம். ஒரு பெரிய நுரையீரலை அப்படியே அமுக்கி சின்ன நெஞ்சுக்குள்ளே போட முடியாது. அதேமாரி ஒரு சின்ன நுரையீரலை பெரிய நெஞ்சுக்குள்ளே போட்டால் சுற்றி கேப் இருக்கும். இது ஒன்று. ஸோ நம்ம சரியான காலகட்டத்தில் அவங்கள வந்து நம்ம வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டோம்னாக்கா, அதுவும் காத்திருக்கும் சமயத்தில் அவங்களோட நுரையீரல் பழுது படாமல் இருந்தால் பொருத்தமான ஒரு உறுப்புறப்ப நாங்கள் ஃபோன் பண்ணி வாங்கன்னு சொல்லுவோம். வந்து ஆப்ரேஷன் செய்துட்டு போனாங்கன்னாக்கா அந்த மாதிரி நோயாளிகளுக்கு இந்த அறுவை சிகிச்சையின் ரிசல்ட் மிகவும் அற்புதமாக இருக்கும். If you are well enough to walk into the hospital, there is a high chance you will walk out of the hospital. ஆனால் சில சமயத்தில் காத்திருக்கும் சமயத்தில் நோய்கள் மேற்கொண்டு டெவலப் ஆகி வேறு வழி இல்லாமல் வந்து செயற்கை சுவாசம் வென்டிலேஷனில் போட்டு சில பேருக்கு செயற்கை சுவாசம் கொடுத்தும் எங்களால் அந்த நுரையீரல் அந்த வாயு பரிமாறுதல் செய்ய முடியலன்னாக்கா எக்மோ கருவி செய்ய வேண்டும். அப்படி எக்மோ செய்து காத்திருக்க வேண்டியதுதான். இப்போ எங்களோட மருத்துவமனையிலே ஒருத்தர் ஒரு 45 நாட்கள் எக்மோ கருவி போட்டு வெயிட் பண்ணி சரியான உறுப்பு கிடைச்சி ஆப்ரேஷன் செய்து இப்போ குணமாக வீடு திரும்பியிருக்கிறார்.